கோவை நேரு கல்விக் குழுமம் சார்பில் போதை இல்லா கோவை விழிப்புணர்வு மாரத்தான் காவல்துறை இணை ஆணையாளர் கார்த்திகேயன் துவக்கி வைத்தார். கோவை நேரு கல்விக் குழுமம் சார்பில் போதையில்லா கோவை விழிப்புணர்வு மாரத்தான் கோவை நேரு விளையாட்டு அரங்கம் முன்பு நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு மாரத்தான் நிகழ்ச்சியை காவல்துறை கோயம்புத்தூர் தெற்கு சட்டம் மற்றும் ஒழுங்கு இணை ஆணையாளர் ஜி. கார்த்திகேயன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து அவர் போதை இல்லா கோவை மாரத்தான் நிகழ்வை துவக்கி வைத்து பேசியதாவது: தமிழகத்தில் போதை பழக்கத்தை முழுவதுமாக ஒழிக்க வேண்டும் என்று தமிழக காவல்துறையும் அரசும் மிகவும் முனைப்புடன் செயல்பட்டு வருகின்றது. மாணவர்கள் தங்களது கல்லூரி நாட்களில் நல்ல ஒழுக்கத்துடனும் பழக்க வழக்கத்துடனும் கல்வி கற்று வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். இது குறித்து பி. கே. தாஸ் பல்கலைக்கழக சார்பு வேந்தரும் நேரு கல்வி குழுமங்களின் தலைமை செயல் அதிகாரியும் செயலாளருமான டாக்டர் பி. கிருஷ்ணகுமார் கூறியதாவது: இந்த போதையில்லா கோவை விழிப்புணர்வு மாரத்தான் நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவ மாணவியர், பொதுமக்கள் என சுமார் 2300 பேர் கலந்து கொண்டனர். இதில் 18 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு 3 கிலோமீட்டர் மாரத்தான் போட்டியும், 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு 5 கிலோமீட்டர் என இரண்டு போட்டிகள் 4 பிரிவுகளாக நடைபெற்றன. ஒவ்வொரு பிரிவிற்கும் முதல் பரிசாக 5000 ரூபாய் மெடல் சான்றிதழ், இரண்டாம் பரிசாக 3000 ரூபாய் மெடல் சான்றிதழ் மற்றும் மூன்றாவது பரிசாக ரூபாய் 1000 மெடல் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மெடல், சான்றிதழ், டி ஷர்ட் வழங்கப்பட்டது என அவர் தெரிவித்தார். இந்த போதையில்லா கோவை விழிப்புணர்வு மாரத்தான் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவை நேரு கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் வி. விஜயகுமார், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு செயலாளர் அருண்குமார் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் அஸ்லாம் முகைதீன் மற்றும் மாரிமுத்து ஆகியோர் செய்திருந்தார்கள். விழாவில் நேரு கல்வி குழுமங்களின் முதல்வர்கள், இயக்குநர்கள் கலந்து கொண்டார்கள். மேலும் இந்த மாரத்தான் நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் சுமார் 111 பேர் கலந்து கொண்டனர். இவர்கள் அனைவரும் நேரு ஸ்டேடியத்தை ஒருமுறை சுற்றி வந்து போட்டியில் கலந்து கொண்டனர்.
4, 3, 2, and 1.